ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ரெண்டு வீடியோவில் செவ்வாய் கிரகத்தை பற்றியும் சனி கிரகத்தை பற்றியும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததா நம்ம வியாழன் கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கோள்னா நம்ம வியாழன் தாங்க. பூமியை விட ஆயிரத்தி முந்நூறு மடங்கு பெருசா இருக்குமா. இந்த வியாழன்ல எழுபத்தொன்பது நிலவு சுத்தி வருதான். அதனால இதை பிரபஞ்சத்தின் ராஜான்னே சொல்றாங்க. ஆனா இந்த ராஜாக்குள்ள என்ன இருக்கு, அதை சுத்தி இருக்கிற மர்மமான மேகங்களுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு, அதை விட குறிப்பா அதோட மையப்பகுதியை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறதுக்கு ஜூனோன்னு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டா அனுப்பிச்சிருக்காங்க. யாருன்னு சொல்லணுமா, நம்ம Nasa தான். இது கிட்டத்தட்ட நம்ம செவ்வாய் கிரகத்துல பார்த்தோம்ல பெர்சவரன்ஸ், அது மாதிரியே தான் இருக்கும். இதெல்லாம் போக வியாழன் கிரகத்துல ஒரு புயல் உருவாச்சாம். அது கிட்டத்தட்ட நம்ம பூமியவே முழுங்கிருமா. இதெல்லாம் கூட இந்த Juno போட்டோ எடுத்திருக்கு. இதே மாதிரி நிறைய டீடைல்ஸ் இந்த வீடியோல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் முத தடவை நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் ராஜா பூமியிலிருந்து இருநூத்தி எண்பது கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இதே ஆகஸ்ட் மாசம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் பூமியிலிருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. இது கிளம்பி ரெண்டு வருஷம் ஆன பிறகு மறுபடியும் பூமியை வந்து ரீச் பண்ணி அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி வியாழனை நோக்கி வேகமா பறந்து போச்சான். கிட்டத்தட்ட ஸ்லிங் ஷாட் மாதிரி. ஒரு வழியா இருநூத்தி ஐம்பது கோடி கிலோமீட்டரையும் கடந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலைல போய் ரீச் ஆச்சான். இந்த Juno வியாழன் கிட்ட இருந்து பாதிக்காத வகையில டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவுல இருக்கிறதுனால அங்க சூரிய ஒளி ரொம்ப குறைவா தான் இருக்கும். இதனால இந்த ஜூனோவை சுத்தி ஒரு மூணு சூரிய தகடு வச்சிருக்காங்க. இதனால குறைஞ்ச அளவு ஒளியை வச்சுட்டு கூட அதுக்கு தேவையான சக்தியை அதனால உருவாக்க முடியுமா. சரி, அடுத்ததா இதுக்குள்ள என்னென்ன கருவி இருக்குன்னு பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது Juno கேம். பேர்லேயே தெரிஞ்சிருக்கும்ல, இது ஒரு கேமரா. வியாழனுக்குள்ள இருக்கிற அழகான மேகங்களையும் நான் சொன்னேன்ல புயல் அதையும் அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற துருவ ஒளிகளையும் போட்டோ எடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதா இருக்கிறது மேக்னட்டோமீட்டர். இந்த கருவியை வச்சு வியாழன்ல இருக்கிற சக்தி வாய்ந்த காந்த புலத்தை மெஷர் பண்றாங்க. அடுத்ததா இருக்கிறது ஜிராம். இதுக்கு முன்னாடி வியாழன்ல ஒரு துருவ ஒளி இருக்குன்னு சொன்னான்ல, அதை போட்டோ எடுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி நாலு கருவிகளை உள்ளடக்கி பத்தாதுக்கு அது கூட மூன்று சூரிய தகடுகளையும் வச்சுக்கிட்டு வெற்றிகரமா வியாழனையும் ரீச் பண்ணிருச்சு. இப்படி லேண்ட் ஆன பிறகு அது என்னென்ன கண்டுபிடிச்சு அனுப்பிச்சிச்சுன்னு அடுத்ததா வரிசையா பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் அதோட துருவ புயல்கள். வியாழன் கிரகத்துல வட துருவத்துல ஒரு பெரிய புயல் உருவானதாகவும் அதை சுத்தி விசித்திரமான எட்டு சின்ன சின்ன சூறாவளிகள் இருந்ததாகவும் சொல்றாங்க. அதை நம்ம Juno படம் பிடிச்சிருக்கு. அடுத்ததா பார்க்க போறது வியாழன் கிரகத்தின் மையப்பகுதியான ஃபியூசிகோர். வியாழனோட சைஸையும் தோற்றத்தையும் வச்சு அதோட மையப்பகுதி ஒரு மாதிரி திடமா கெட்டியா இருக்கும்னு நம்ம ஆராய்ச்சியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க அப்படி இல்லை. அதுக்குள்ள நிறைய பாறைகளும் அப்புறம் கணக்கிட முடியாத அளவு பனிக்கட்டுகளும் இருந்துச்சாம். அந்த பனிக்கட்டிகள் எல்லாம் பாதி அளவு கரைஞ்சு அதோட மேல் பரப்புல கலங்கிய நிலையில இருந்திருக்கான். அடுத்து மூணாவதா பார்க்க போறது அதோட காந்தப்புலம்.
நம்ம பூமியில இருக்கிற காந்தப்புலத்தோட அளவை விட வியாழன்ல இரண்டு மடங்கு அதிகமா இருக்குமா. இந்த காந்தப்புலம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான அளவுல இருக்காம். அடுத்ததா பார்க்க போறது தி கிரேட் ரெட் ஸ்பாட். வியாழன்ல ஒரு சிகப்பு கலர் புள்ளி ஒன்று ஆராய்ச்சியாளர் கண்ணுகளுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. என்னடான்ட்டு பக்கத்துல போய் பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய சூறாவளி. எந்த அளவுக்குன்னா நம்ம பூமியவே ஈஸியா முழுங்கிருமா. இதுக்கு பக்கத்துல போயிட்டு கூட இந்த Juno போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கு. அடுத்ததா பார்க்க போறது ஒளிகள். இந்த துருவ ஒளின்னு சொன்னான்ல, அதுதான். இதுக்குள்ள ஏற்படுற துருவ ஒளிகள் இருக்குல்ல, அது சூரியன் கிட்ட இருந்து கிடைக்கிற வெளிச்சத்தினால மட்டும் இல்லாம வியாழன் கிரகத்துக்குள்ளேயே கிடைக்கிற சக்தியை வச்சு உருவாகி இருக்காம். ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, அடுத்ததா அதுக்குள்ள இருக்கிற மின்னல்களை பத்தி பாத்துடலாம். வியாழனுக்குள்ளேயும் பூமியில ஏற்படுற மின்னல் மாதிரியே நிறைய மின்னல்கள் ஏற்படுதாம். ஆனா அங்க ஏற்படுற மின்னல்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த மின்னல்கள் எல்லாமே அங்க இருக்கிற மேகங்கள் இருக்கிற நீர்னாலையும் அப்புறம் அம்மோனியனாலையும் உருவானதாம். சரி, இவ்வளோ பார்த்துட்டோம்ல, இப்போ வியாழன்ல சுத்தி இருக்கிற நிலவுகளை பத்தி பார்த்துடலாம். ஆரம்பத்துல சொன்ன மாதிரி வியாழனை சுத்தி தொண்ணூத்தஞ்சு நிலவுகள் சுத்திக்கிட்டு இருக்காம். அதுல ஒண்ணுதான் சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய நிலவான கனிமீட். இந்த நிலவை சுத்தி நிறைய பனிக்கட்டிகள் இருக்கிறதாகவும் அந்த பனிக்கட்டிக்கு அடியில உப்பு நீர் கடல் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதுக்கான ஆதாரங்களை நம்ம ஜூனோவும் கொடுத்துருக்கு. ரெண்டாவதா பார்க்க போறது Europa moon. Same like Ganymede தாங்க. Europa வோட மேற்பரப்பிலையும் பனி ஓடுகள் இருக்கிறதாகவும் அதுக்கடியில ஒரு பெரிய கடல் இருக்கிறதாகவும் Juno தகவல்கள் வழங்கியிருக்கு. அடுத்ததா பார்க்க போறது ஐ ஓ. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல ரெண்டு மூணு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனதான் இது. இதுக்குள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட எரிமலைகள் இருக்காம். சூரிய குடும்பத்திலேயே அதிகமான எரிமலை இருக்கிற கோள்கள்னா அதுல இதுவும் ஒண்ணு. இதோட துருவ பகுதிகளையும் நம்ம Juno போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கு. இதுல இருக்கிற எரிமலைகள் எல்லாம் அந்த நிலவுக்கும் வியாழனுக்கும் இடையே இருக்கிற ஈர்ப்பு விசையினால உருவானதான். இந்த ஈர்ப்பு விசை தான் விண்வெளி பொருட்கள் எதுவும் பூமியை தாக்காத வண்ணம் அது இழுத்துக்கிறதா. கிட்டத்தட்ட இது பாதி பூமியை பாதுகாக்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுதுல்ல, அதே மாதிரி இந்த வியாழன் ஒரு நாள் சுத்துறதுக்கு பத்து மணி நேரம் தான் செலவாகுமா. ஆனா சூரியனை சுத்தி வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுமா. இந்த ராஜாவுக்கு முன்னாடி நம்ம பூமி ஒரு சின்ன கயிறு மாதிரி தான் இருக்கும். சரி, இப்ப ஜூனோவுக்கு வரலாம். இந்த Juno ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருஷமே அதோட படியை முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அது சக்சஸ்ஃபுல்லா இயங்குறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்னும் தாங்கிட்டு இருக்குது. எப்ப இதை செல்ஃப் டிஸ்ட்ராய் பண்றாங்களோ, நம்ம காசினி மாதிரி அங்க இருக்கிற உயிரினங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை பாதிக்காத வண்ணம் வளிமண்டலத்துக்குள்ள போய் அதுவாகவே சூசைட் பண்ணிக்கிறோமா. இந்த Juno பண்ண ஆராய்ச்சி மூலமா வியாழன்ன்றது ஒரு சாதாரண வாயு கிரகம் மட்டும் இல்லாம அதுக்குள்ள இருக்கிற புவியியல் அமைப்புகளை பத்தியும் அதை சுத்தி இருக்கிற நிறைய நிலவுகளை பத்தியும் நம்மளை தெரிஞ்சுக்க வச்சிருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டோலாம் வியாழன் அனுப்பிச்சிருக்கான். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதாவது நிலவரப்படி இந்த தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு வியாழனை பத்தி இன்னும் வேற ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா இல்லை இதை பற்றி இன்னும் தெளிவாக பார்க்கலான்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். நம்ம பிரதர் ஒருத்தர் ஐரோப்பிய கண்டம் பற்றி கேட்டிருந்திருக்காரு. அதுக்கு இன்னும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் நாம போட்டுடலாம். இந்த வீடியோ மாதிரியே சனி கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட காசினி கைசன்ஸோட வீடியோவும் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட பெர்சவரன்ஸோட வீடியோவும் நம்ம சேனல்ல இருக்கும். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். பார்க்கறதுனா பார்த்துருங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.